Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. வரலாற்றில் சில அபூர்வமான சம்பவங்கள் நடக்கும், வரலாற்றில் சில அபூர்வமான நட்புகள் இருக்கும். எப்படி மார்க்ஸ் ஏங்கல்ஸ் எப்படி இருந்தாங்களோ, எப்படி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா எப்படி இருந்தாங்களோ, அது மாதிரி வந்து சில அபூர்வமான சில செய்திகள், மறந்துவிட்ட செய்திகள், மறக்கடிக்கப்பட்ட செய்திகள், திராவிட இயக்கத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா என்கிற செய்தி, எம்ஜிஆர் அவர்களோடு சேர்த்து எம்ஜிஆர் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை தாரேன்னு சொன்ன ஒரு நபர், நீ அதுக்கு தகுதியான நபர் என்று எம்ஜிஆர் வாயால் வாக்கு பெற்றவர், எம்ஜிஆரை விட அதிகமாக வாக்குகளை பெற்றவர். வாக்கு வாக்கு அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த காணொலியில் நான் பேசலான்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான காணொலி. அரசியலில் ஈடுபட நினைப்பவர்களுக்கு உங்கள் மூலமாக சிலருக்கு செய்திகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட வே எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தி உங்களுக்கு உதவும் தோழர்களே. இது ஒரு மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு. சரி, எம்ஜிஆர் ஒருத்தருக்கு வந்து முதலமைச்சர் பதவியை கொடுப்பாரா? நீ முதலமைச்சராக இருன்னு சொல்லுவாரா? யோசிச்சு பார்க்கணும். அவர் கேட்டிருந்தால், நான் ஏற்கனவே சில காணொலியில் நான் பேசியிருக்கிறேன், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற பொழுதே அவர் முதுகில் குத்திய செய்தியும் நான் போட்டிருக்கிறேன் செய்தி. நீங்கள் இதையும் அதையும் சேர்த்து ரெண்டையும் பார்த்துக்கிடணும். அதில் மிக முக்கியமான செய்தி, எம்ஜிஆர் அவர்களை முதல் முதலாக அடையாளப்படுத்தியது மதுரை மாவட்டம். எம்ஜிஆர் அவர்களுக்கு முதல் வெற்றியை கொடுத்தது மதுரை மாவட்டம். எம்ஜிஆர் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுத்தது மதுரை மாவட்டம். எம்ஜிஆரையும் மதுரை மக்களையும் பிரிக்கவே முடியாது. அங்கிருந்து வரக்கூடிய ஒரு நபர், அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன். சினிமா துறையில் SSR என்று சொல்வார்கள். எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க உலகத்திலேயே எம்ஜிஆர் தான் முதல்ல வந்து முதல் முதல்ல ஒரு நடிகர் எம்பி ஆனது, எம்எல்ஏ ஆனது, இல்லை அமைச்சரானது அப்படி இப்படின்னு செய்திகள் போகும் இல்லையா? கரெக்டான புள்ளி விவரத்தை சொல்லட்டா, உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு நடிகர் சட்டமன்ற உறுப்பினராக ஆனது, உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு நடிகர் எம்பி ஆனது SSR தான், எம்ஜிஆர் அவர்கள் இல்லை. இதுதான் முக்கியமானது. யாரும் நம்ப முடியுதா? SSR அவர்களை பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய விதம் எப்படி, அவருக்கு பின்னணியில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் எப்படி உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் காணொலி இருக்குது. அதை நான் தேவைப்படுகிற பட்சத்தில் அந்த அரசியலை பேசுகிறேன். இது எம்ஜிஆர் கொடுத்த அந்த வாக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய செய்தியை மட்டும் நான் இப்போ பதிவு செய்கிறேன். ஆண்டிப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மொத்த தமிழ்நாடு முழுவதும் எம்ஜிஆர் ஆட்சி நிராகரிக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டு நைட்டோடு நைட்டாக ஆட்சியை கலைக்கப்பட்டு அடுத்த தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் தான் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னது, நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு கேட்ட கேள்வி. அப்போது நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்கிறாங்க.
தேர்தல் ரிசல்ட்டு வந்துருச்சு. ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை விட எம்ஜிஆர் அவர்களின் சின்னத்திற்கு, இரட்டை இலை சின்னத்திற்கு SSR ஓட்டு வாங்கியிருக்கிறார். இப்போது தன்னுடைய கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதற்கு SSR வந்து தோட்டத்துக்கு போகிறார். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், எம்ஜிஆருக்கும் அண்ணாவிற்கும் அண்ணாவுக்கு மிக மிக நெருக்கமானவரும் நீங்கள் யார் நினச்சிங்கன்னா, யாரும் நீங்கள் வருத்த செய்திகளை உள்வாங்கிக்கோங்க, யாரும் வருத்தப்படக்கூடாது, திட்டக்கூடாது. எம்ஜிஆரை விட எஸ்எஸ்ஆரை தான் அண்ணாவுக்கு பிடிக்கும். எம்ஜிஆருக்கு சற்றும் குறைவு இல்லாத அளவுக்கு பணமும் உதவிகளும் ஆற்றலையும் முழுக்க செலவழித்தவர் SSR. தமிழ்நாட்டில் மறக்கடிக்கப்பட்ட சில முக்கியமான நடிகர்கள் அவர் ஒருத்தர். ஆனால் எம்ஜிஆர் மறக்கவில்லை, அதுதான் செய்தி. இப்போ ஜெயிச்சுட்டு தோட்டத்துக்கு போகிறார். ஜெயிட்டு என்ன ராஜா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் எம்ஜிஆர் பாணியில் கேட்டு, சாப்பிட்டேனே வா சாப்பிடுவோன்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. என்ன விஷயம்? சரி, வெற்றி பெற்றாச்சு, வந்து உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் மரியாதை நிமித்தமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நீ ஏதாவது அமைச்சரவையில் இடம் பெறணும்னு ஆசைப்படுதியா? நீ அமைச்சர் ஆனால் நல்லா இருக்கும்லன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ SSR சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் திரைத்துறையிலிருந்து வந்திருக்கிறீங்க, நானும் திரைத்துறையில் இருக்கிறேன். என்னை நீங்கள் அமைச்சராக ஆக்கினால் அது உங்களுக்கு களங்கமாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, என்னை நீங்கள் அமைச்சராக ஆக்கினால் அது உங்களுக்கு களங்கமாக இருக்கும், அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, இல்லைப்பா அப்படியெல்லாம் வேண்டாம், நீ அண்ணாவுக்கு எவ்வளவு நெருக்கமானவன், இந்த கட்சிக்கு நீ எவ்வளோ உழைத்தவன் எனக்கு தானேயா தெரியும், அதனால் நீ ஆகுங்கிறார். அப்போ அவர் சொல்லும்போது, இல்லைண்ணே உங்களுக்கு ஒரு குறை வரும் நடிகர்களாக உள்ள அமைச்சரவையில் அப்படிங்கிற மாதிரி, வேண்டாம், வேணா ஒரு ஆள் இருப்போம், உங்களுக்கு பதிலாக சிஎம் பதவியை எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, அப்படியே செய்வோம் வச்சுக்கோ, நீ சிஎம்மாக இருக்கிறது தகுதியானது, அரசியலுக்கு நீ தகுதியானவன், இந்த கட்சிக்கு நீ உழைத்தவன், உனக்கு முதலமைச்சராய் உன் பின்னால் நான் நிற்கிறதுன்னா உனக்கு கீழ் அமைச்சராக இருக்கிறது பணியாற்றுனா எனக்கு பெருமை போப்பான்ட்டார். இதை சற்றும் எதிர்பாராத SSR வந்து சொன்ன பதில் இருக்குல்ல, அவர் சொன்ன பதில் எவ்வளோ நியாயமான பதில் பாருங்க. ஒரு நடிகர் முதலமைச்சர், ஒரு நடிகர் அமைச்சர்னா ஏற்கனவே கூத்தாடி பைய கூத்தாடி கட்சி மலையாளி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில் இழுக்கு வரும்ல, வேண்டாண்ணே அது அப்படின்னு இவர் சொன்ன உடனே சொல்லியிருக்காரு அவர், வேண்டாம் வேணா உனக்கு ஒன்று நான் செய்கிறேன், நான் முதன் முதலாக எந்த பதவியை நான் அனுபவித்தேனோ, நான் முதல் முதலாக அமைச்சரவையில் எந்த பதவியை நான் ஏற்றுக்கொண்டேனோ, அமைச்சருக்கு நிகரான பதவி எதுவோ அதை நீ வாங்கிக்கோ, அதை நீ வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சிறு சேமிப்புத்துறையின் துணைத் தலைவராக எம்ஜிஆருக்கு இருந்த பதவி, எம்ஜிஆர் இருந்த பதவியை நடிகர் SSR அவர்களுக்கு அவர் கொடுத்தார். அமைச்சருக்கு நிகரான பதவி, அனைத்து தகுதி வசதி வேலைகளும் உண்டானது, மக்களுக்கு பண விஷயமாக, மக்களுக்கு சேமிப்பு விஷயமாக எல்லாமே நம்ம பிரச்சாரத்திற்கு உண்டான பதவி, அதை வச்சுக்கோன்னு சொல்லி அதை போட்டு மகிழ்ந்தார். கடைசி வரை பதவி வேண்டாம் என்று மறுத்தவரை வலுக்கட்டாயமாக எம்ஜிஆர் SSR அவர்களை நியமித்தார். யார் இந்த எஸ்எஸ்ஆர்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் எஸ்எஸ்ஆரை வந்து எம்ஜிஆர் அவ்வளவு பாசமாக இருக்காருன்னா பல செய்திகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான செய்திகள் இருக்குது. எம்ஜிஆர் சொன்னார், நான் ஒரு முறை பழைய காணொலியில் நான் ஒரு முறை போட்டிருக்கிறேன், நான் இது முழுக்க செய்தியாக போட்டிருக்கிறேன். இந்தியாவின் பிரதமராக இருந்த நேரு அவர்களே நேராக வரும்போது, எங்கே மதுரைக்கு வந்த நேரு பிரச்சாரத்துக்கு இருக்க பார்த்துட்டு இங்கே SSR ஆண்டிப்பட்டியில் நிற்கிறாப்புல செய்தியை தெரிஞ்சு இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு வந்து எஸ்எஸ்ஆருக்கு ஆப்போசிட்டாக ஓட்டு கேட்டார். என் தம்பிக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா, நான் அந்த இடத்துக்கு வருவேன்னு சொல்லி எம்ஜிஆர் வந்தார், ஓட்டு கேட்டார். SSR அவர்கள் மீது ஆயுத பிரயோகம் படுக்கும்போது எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் தம்பி மீது யாராவது ஆயுதங்கள் பட்டுவிட்டால், அவர் சொன்ன வார்த்தை கொலை நடுங்கக்கூடிய வார்த்தை, ஒருத்தனையும் உயிரோட விட மாட்டேன்னார். யார் சொன்னா? எம்ஜிஆர் சொன்னார். எப்படி சொன்னார்? ஒருத்தனையும் உயிரோடு விட மாட்டேன்னு. இதெல்லாம் சாட்சி உன்ட்ட இருக்காயான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்னிடம் இருக்கிறது. SSR எழுதிய அவருடைய சுயசரிதையில் இதை பதிவு செய்திருக்கிறார். ஒருத்தரையும் உயிரோடு விட மாட்டேன்னு இருக்கார். அப்போது அவர் எப்படி உழைச்சிருப்பாருன்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு பெரிய வார்த்தையை பேசுகிறாருன்னு பாருங்க. அப்போ அவர் வந்து அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சிக்கு வெளியே வந்து எம்ஜிஆர் அவர்களை ஆதரித்து நிற்கிறார்னா எவ்வளவு சப்போர்ட்டாக இருக்குங்கிறத பார்த்துக்கோ. அதனால தான் கொடுக்காரு. எம்ஜிஆருக்கு அண்ணாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு போல் எஸ்எஸ்ஆருக்கு அண்ணாவுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு ரொம்ப முக்கியமான, அதுதான் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடித்தமானது. எப்படி தெரியுமா? ஒரு கொள்கைவாதி எப்படி இருக்கணும், அரசியலில் ஈடுபடக்கூடியவன் எப்படி இருக்கணும், அரசியலில் பணியாற்றுபவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எஸ்எஸ்ஆரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பாடங்கள் இருக்கு. தான் நேசித்த தலைவனுக்கு தன் உயிரையும் கொடுக்கறதுக்கு சித்தமாக இருந்தேன் சொன்னார். ஐம்பதாவது ஆண்டு நிகழ்ச்சியில் SSR சொன்னார். ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாள் விழா பேரறிஞர் அண்ணாவுக்கு SSR நடத்துகிறார். எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறாங்க. அதான் வரிசையாக ஐம்பது பரிசு பொருட்கள் வைக்கிறாங்க முழுக்க. அண்ணாவின் பிறந்த நாளுக்கு ஐம்பது பரிசு பொருட்கள் அப்படின்னு சொல்லி மேடையில் அறிவித்து வரிசை என்றாங்க. அப்போது அதில் இருக்கக்கூடிய மந்திரித்துறையில் இருக்கக்கூடிய சக தோழர் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, சிற்றரசுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து என்றார் ஒவ்வொரு பதவியாக. ஓ, இது இந்த ரெண்டாவது பரிசு பட்டு வேட்டி பட்டு சட்டை பணம் ஒன்றொன்னா என்றார் வைக்கிறார். பேனா முதற்கொண்டு தங்கத்தில் பேனா முதற்கொண்டு எடுத்து நாற்பத்தொம்போது தான் இருக்குது, ஐம்பதாவது இல்லையேங்கிறார். நல்லா எண்ணி பாருங்க, ஐம்பது இங்கே தான் இருக்குங்கிறாரு SSR. உடனே அண்ணா என்ன பண்ணுறாருனா, பேரறிஞர் அண்ணா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தொம்போது தானேப்பா இருக்குது, ஐம்பது எங்க அப்படின்ற அண்ணா சொல்லுகிற போது, அண்ணா இந்த SSR தான் உங்களுக்கு ஐம்பதாவது பரிசு, அது என் இதயத்தில் இருக்கிறது, அது என் உயிர் அப்படின்னு சொன்னவர் SSR. வரலாறு இதெல்லாம். அண்ணாவுக்கு ஐம்பதாவது பரிசாக கொடுப்பது இந்த எஸ்எஸ்ஆரின் உயிர். இந்த உயிர் அண்ணாவுக்காக படைக்கப்பட்டது, இதுதான் ஐம்பதாவது பரிசுனார். அண்ணா கண்ணீர் சிந்தின வரலாறு உண்டு. திராவிட இயக்கம் சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரியோ இப்போ பேசுகிற இந்த சில்லறைகள் பேசுகிற மாதிரியே வளர்ந்த இயக்கம் கிடையாது. கண்ணீர் சிந்தி வளர்த்த இயக்கம்னா கோடானா கோடி பணக்காரன் மிட்டா மிராசுதாரர்கள் காங்கிரஸில் இருக்கிற போது பிரச்சாரத்திற்கு அண்ணாவின் பேச்சை ஒரு வரி கூட எழுதாத அந்த பேப்பர்கள், செய்தித்தாள்கள், ஊடகங்கள் இருக்கிற பொழுது அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செய்தவர்கள் தான் SSR எம்ஜிஆர். அப்படிப்பட்ட எம்ஜிஆர், அப்படிப்பட்ட SSR, அப்படிப்பட்ட கலைவாணர், அப்படிப்பட்ட கே ஆர் ராமசாமி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் ஆதரிச்சாங்க அந்த எம்ஜிஆர் அண்ணாவை. அப்படித்தான் கட்சியை வளர்த்தாங்க. அண்ணா வளர்த்தார். ஐந்து பேர், ஐம்பது பேர், ஐயாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் இருக்கிற இடங்கள்லாம் பேசி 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 வளர்த்தாங்க. தொண்டைக்குழியில் புற்றுநோய் வந்து மறைவாகிற வரைக்கும் அந்த அரசியலைத்தான் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த அரசியலை சிலர் தவறாகவும் பயன்படுத்துகிறார்கள் என்று தனி விஷயம். சரி, இப்போ இன்னொன்று சொல்கிறேன். அண்ணாவை முத முதல்ல SSR எங்கே கண்டாங்க? எம்ஜிஆருக்கு ஏன் SSR மேலே இவ்வளவு பாசம்? சிவலீலாங்கிற நாடகத்தில் சின்ன குழந்தையாக இருக்கும்போது, பையனாக இருக்கும்போதே SSR நடிக்கிறார். அவருக்கு ஒரு வேஷம், ஒரு காவலாளி வேஷம் மட்டும், சின்ன பையன் ஒரு வேஷத்தை மட்டும் கொடுத்துட்றாங்க. சண்முக சுந்தரம்ங்கிறது, சண்முக பாண்டியனுங்கிறவர் வந்து முதலாளி, நாடக முதலாளி. ஐயா எனக்கு ஒரு நாடக வேஷம் கொடுங்களேன், ஒரு பெரிய வேஷம் கொடுக்கலேன்னு சொல்லி கொடுத்து பார்த்த உடனே தான் எஸ்எஸ்ஆருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனம் மனப்பாடம் செய்யக்கூடிய ஆற்றல்லாம் வெளியே வருது. சிவாஜி எம்ஜிஆருக்கு நிகரை தாண்டி கூட தமிழை உச்சரிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக பேசுகிறான்னு சொல்லிட்டு அவன் நாடகங்கள்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அவருக்கு எப்படி இந்த ஆசை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், தந்தை பெரியாரோட எழுத்துக்கள், பேரறிஞர் அண்ணாவுடைய கட்டுரைகளையும் பேச்சுக்களையும் கேட்டு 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 வளர்ந்தது. அவர் ஒரு கந்தர்வ காதலனாக மாறிவிட்டார், ஒரு கோப்பெரும் சோழனாக மாறிவிட்டார். யார்? S S R. இப்போ ஈரோட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த ஈரோட்டு நிகழ்ச்சிக்கு அண்ணா வர்றாங்க செய்தி வந்துருச்சு. பரபரத்து போயிருக்கார், துடி துடிச்சு போயிருக்கார். அண்ணாவை பார்த்துடணும், அண்ணா எங்கே இருக்கார், அண்ணா எங்கே இருக்கார். எம்ஜிஆர் ஏன் இவருக்கு எஸ்எஸ்ஆருக்கு இந்த பதவி கொடுக்கங்களா? இதெல்லாம் சாட்சிகள். இது எம்ஜிஆரை பதிவு செய்த செய்திகள் இருக்குது, அவரும் பதிவு செய்த செய்தி. சும்மா ஏனோதானோ நம்மெல்லாம் அதை பேசிடலாம். அரசியல் அறிந்தவர்களுக்கு இந்த செய்தி தெரியும். அப்போ ஈரோட்டில் வந்து புது புது ஆளுகளாக நாடகங்களில் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அவருக்கு மேக்கப் அவசர அவசரமாக போட்டு, ஏன்னா அண்ணா வரார் இல்லையா, அவசர அவசரமாக கலைஞர்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒரு இடத்துல டேபிளில் உட்காந்துக்கா அண்ணா ஒருத்தருக்கு, இவர் SSR ஒருத்தருக்கு மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கார். ஏய் உக்காரியா அப்படின்னு சொல்லி டேபிள் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்காரு, ப்ளீஸ் தயவு செய்து எனக்கு அண்ணாவிட்ட போய் என்னை அறிமுகப்படுத்தி வைங்க, நான் அண்ணா அவர்கள் பார்க்கணும் அப்படிங்கிற. அண்ணாவை அது வரைக்கும் அவர் பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருந்ததும் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறவர் வந்து SSR தான் மேக்கப் போடுதாரு. போட்டுக்கிட்டு இருக்கிறவர் இப்படி இப்படி மேலே பார்க்காரு, யார் பண்ணு, ஆ யாரை பார்க்கணுங்கிறார். அண்ணாவை பார்க்கணும். ஏற்கனவே அது வரைக்கும் ஒழுங்காக உட்காரியான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த ஆளை இவர் மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்ததே பேரறிஞர் அண்ணாவுக்கு தான் அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. இப்படியே பார்த்துட்டு திரும்பி வந்து நிற்கார். ஏன்னா அண்ணா வந்து ஒரு முழு மேக்கப்போ ஒரு ட்ரெஸ் நாலேஜோடய இருக்க மாட்டார், சாதாரண மனிதனாகத்தான் இருப்பார் அவர். அப்போ இவர் ஒழுங்காக உட்காரியா அது இதுன்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காரா? நடுங்கிட்டார். அண்ணா, பேரறிஞர் அண்ணா நீங்களா? பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் நீங்களா? கண்ணீர் விடுதார். அப்போ சமூக சுந்தரம், இவர் தாயா அண்ணா, நீ மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கியே அவர் தான் அண்ணா, ஆளுக்குள்ளே உருவம். அப்படியே கெட்டி பிடித்து அழுது கண்ணீர் விட்டு சாஷ்டாங்கமாக அவர் காலில் இருந்தாங்க செய்தி. ஆயிரம் லட்சக்கணக்கான நபர்களில் ஒருத்தர் இருந்தார். அன்று கட்டி அணைத்த அண்ணாவை தான் சாகும் வரை, அண்ணா சாகும் வரை, இங்கிட்ட எம்ஜிஆர் கார் இருக்கு, இங்கிட்ட SSR கார் இருக்குன்னா அண்ணா SSR காரில் தான் ஏறுவார். இது வரலாறு தெரிந்த அனைவருக்கும் தெரியும். அப்படி எம்ஜிஆரே மூலம் SSR தாங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? அண்ணா இறந்த செய்தியை உறுதிப்படுத்தியது எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவிடம்தான், இவர் எஸ்எஸ்ஆரிடம்தான். நிழல் மாதிரி இருப்பார், தீயா இருப்பார். எஸ்எஸ்ஆரை பற்றி பேசணும், திராவிட இயக்கத்தில் என்ன பங்குன்னு. அந்த SSR குடும்பம் இன்னைக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. அண்ணாவை காத்த குடும்பம்.
திராவிட இயக்கத்தின் பிதாமகன் பேரறிஞர் அண்ணாவை காத்த குடும்பம். அந்த உயிரை நான் அண்ணாவுக்கு தருகிறேன் என்று சொல்லாமல் அண்ணா இறக்கின்ற வரை அவருக்காக வாழ்ந்த இந்த வார்த்தை ஒன்று கூட உயர்வில்லை. நான் சொல்கிறது ரொம்ப கோடியில் கோடான கோடியில் ஒரு புள்ளி தான் நான் சொல்கிறேன் இது. அதனால் தான் எம்ஜிஆர் அவர்கள் எஸ்எஸ்ஆருக்கு தான் வகித்த பதவியை கொடுத்து பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு செய்கின்ற நன்றிக்கடனாக பாவித்தார். எம்ஜிஆர் அவர்களோ தான் இருக்கக்கூடிய பதவியை நீ எடுத்துக்கோன்னு சொல்லி SSR சொல்லும்போது அந்த அண்ணாவிடம் அரசியல் படித்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்மளை யாரும் நகைத்து விடக்கூடாது அண்ணா, நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும், உங்களுக்கு கீழ் நான் பணியாற்ற வேண்டும் என்று சொன்ன அரசியல் பெரும் பாடம் எடுத்தவர்களை இந்த Mathi universe இல் பதிவு செய்ததற்கு பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.